மாங்குளம் பனிச்சங்குளம் பகுதியில் நேற்றிரவு ஏற்பட்ட வாகன விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து ஒன்றின் மீது பார ஊர்தி ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வீதி அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தின் மீது பின்னால் பயணித்த பார ஊர்தி மோதியதில் விபத்து நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் சம்பவத்தில் காயமடைந்த இருவர் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மாங்குளம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
பஸ் வந்து சைட் பண்ணி நிப்பாட்டி இருந்தது.
ஓகே, எதனால நிறுத்தி வைக்கப்பட்டது?
தண்ணி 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 லீக், ஒரு ரேடியேட்டர் கோயில் ஆகி தண்ணி லீக் ஆகுதுன்னு நிப்பாட்டி இருந்தது.
ஓகே.
அப்போ மெக்கானிக் வார ரெண்டாப்பில் முருவண்டியிலேருந்து மெக்கானிக் வார ரெண்டாப்பில் நாங்கள் பஸ்ஸை பனிச்சங்குளம், அதாவது மாங்குளத்தில் நிப்பாட்டி இருந்தது. பஸ் டிரைவர் மெக்கானிக் வார ரெண்டு. அப்போ நான் சொன்னேன், ரோட்டில் நிப்பாட்டாதீங்க, சைட் பண்ணி நிப்பாட்டி விடுவாங்க. ஒரு ரோதை மட்டும்தான் ரோட்டில் நின்றது, மற்றது சைட் ஆகி தான் நின்றது. இப்போ பேசஞ்சர்ஸ் இறங்கி ரெண்டு பேர் பஸ்ஸும் போனவன் மாதிரி என்னடா அங்காலஞ்சில் போகக்கூடாதுன்ட்டு நேராக பஸ்ஸுக்கு முன்னுக்கு நின்றது. டிரைவர் இறங்கி போன் காய்ச்சி கொண்டு இருந்தார். அவ்வளோதான் நடந்தது. பின்னால் வந்து ஒரு கண்டெய்னர் லொரி ஒன்று வந்து அடிச்ச அடியில் பஸ் அப்படியே முன்னுக்கு போய் நின்றாக்களை நெரிச்சு கொண்டு போய் அப்படியே இதுக்குள்ள இறங்கிட்டு. ஓ பஸ்ஸில் டிரைவர் ஒன்றும் மற்றது ரெண்டு பேசஞ்சர்ஸும், அதை விட ஒரு பேசஞ்சர்ஸ் கொஞ்சம் சீரியஸ் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில். மற்றது மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. நின்ற பஸ்ஸுக்கு தான் அடிச்சது போனது.